பச்சை பயிரும் பட்டாணி வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சந்தேகமே இல்லைங்க. இதுக்கு முன்னாடி இது நமக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரு கப் எடுத்து அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். கருப்பு உளுந்து பார்த்து எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கருப்பு கொண்ட கடலை எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக வெள்ளை கொண்ட கடலையும் எடுத்துக்கலாம். ஆனால் கருப்பு கொண்ட கடலை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பச்சை பட்டாணியை விட காய வச்ச பட்டாணி ரொம்ப நல்லது. ஃப்ரெஷ்ஷாக வாங்கக்கூடிய பச்சை பட்டாணியில் நிறைய கலர் சேர்த்துருப்பாங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதில் நிறைய தூசி இருக்கும். அது எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்து இந்த தண்ணியை அப்படியே வடிகட்டி இந்த பருப்பை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த தண்ணியை மட்டும் தனியாக வடித்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம நல்ல தண்ணியில் ரெண்டு கப் அளவு ஊற்றி வைக்கலாங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். அல்லது மினிமம் நாம் இதை மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். நைட்டு தூங்க போகும்போதே நான் இதை ஊற வச்சுட்டேங்க. காலையில் எழுந்து பார்க்கும்போது நல்லா உப்பி நல்லா சூப்பராக ஊறி போயிருக்குது. இந்த அளவுக்கு நமக்கு ஊறி போயிருந்து அப்படின்னா இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சுவையும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சிருக்கக்கூடிய பருப்புகளை எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி மட்டும் நமக்கு தனியாக வடிஞ்சு கிடைக்கும். ஒரு பாத்திரம் வச்சோ தண்ணியை தனியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஊற வச்ச பருப்புகளை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். ஒரேடியாக போட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அரைக்க முடியாது. ரெண்டு முறையாக நான் இதை அரைச்சி எடுத்திருந்தேன். இதை நம்ம இந்த அளவுக்கு ஊற வச்சு அரைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. செய்யும் போதே கொஞ்சம் நிறைய செஞ்சு வச்சுடுங்க. இப்போ நம்ம ஊற வச்ச பருப்பு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுட்டோம். இதில் கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கும். அதனால் நம்ம முதல்லையே இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்ச பருப்புகளை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனையும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போது தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கிறேன். மூணே மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கிறேன். தோல் எடுத்துட்டு நல்லா கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகளை நல்லா கழுவி எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. முதலையே தண்ணி சேர்க்காம ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அந்த டைமில் மட்டும் ரெண்டு ஸ்பூனுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி அதிகமாக கொல கொலன்னு இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ண வைக்கிறேன். தண்ணி நல்லாவே சூடாயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை அதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி வாழை இலை வச்சுக்கலாம். அல்லது சின்னதாக காட்டன் துணியோ அல்லது ஒரு கர்ச்சீஃபோ போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அதிகப்படியான உப்பு இதில் சேர்க்க வேண்டாங்க. நான் இது அரைக்கும் போது அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ நம்ம இதை வாழையில் வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். துணி யூஸ் பண்ணிங்கன்னா காட்டன் துணி வச்சு இதை மூடி போட்டு விட்டுருங்க. மூடி போடலை அப்படின்னா இதில் தண்ணி இறங்கிடும்.
அதே மாதிரி முக்கியமாக நாம் இதை அரைக்கும் போது நிறைய தண்ணியும் சேர்க்கக்கூடாது, அளவுக்கு அதிகமாக உப்பும் சேர்க்கக்கூடாது. எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அதில் பாதி அளவுக்கு மட்டும்தான் இதில் உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இது நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் எந்த விதமான பச்சை வாடையும் இருக்காது. இப்போ நாம் இதை அப்படியே கீழே தூக்கி வச்சிடலாம். லைட்டாக சூடு ஆறி போயிருக்குது. லைட்டாக சூடு இருக்கும்போதே கையில் இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒட்டுற பதத்தில் இருக்கும். அதில் சின்னதாக ஒரே ஒரு உருண்டை மட்டும் எடுத்து இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. உருண்டை ஷேப்பில் வேணால் உருண்டை ஷேப்பில் எடுக்கலாம், அல்லது ஸ்கொயர் ஷேப்பில் வேணால் உங்களுக்கு எந்த ஷேப்பு பிடிக்குதோ அந்த ஷேப்பில் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். உருண்டையாக பிடிக்கணும்னு கிடையாது, சும்மா இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து நம்ம அப்படி கூட வச்சுக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். நான் இன்றைக்கி எல்லாத்தையும் உருண்டை மாதிரி எடுத்துக்கிட்டேன். உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி உருட்டி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை உருட்டும் போது ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கையில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இப்போ எல்லா உருண்டைகளையும் நான் இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இதில் நிறைய உப்பு சேர்க்கக்கூடாதுன்னு. இந்த மாதிரி உருட்டி வச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் உப்பு இந்த மாதிரி இதுக்கு மேலே தூவி விட்டுக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது இதில் அதிகப்படியான உப்பு சேராமல் கரெக்டான அளவில் இருக்கும். அதுக்காக தான் நம்ம அரைக்கும் போது நிறைய உப்பு சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள் தூளையும் இதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு பிஞ்சுக்கு எடுத்து மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தை இந்த மாதிரி குலுக்கி எடுக்கணும். குலுக்கி எடுக்கும்போது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் எல்லா இடத்துலையும் பட்டு வரும். இது நம்ம செய்யும் போதே கொஞ்சம் நிறைய செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக கூட வச்சு பயன்படுத்திக்கலாம். நம்ம செஞ்சுருக்கக்கூடிய இதில் பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது. இது ஒரே நாளையே நல்லா அழகாக காஞ்சி வந்துடுங்க. இது நம்ம ஃபேன் காற்றுல வச்சும் காய வைக்கலாம், அல்லது வெயிலில் வச்சும் காய வைக்கலாம். வெயிலில் வச்சு காய வச்சோம் அப்படின்னா ஒரே நாளாக காஞ்சு கிடைக்கும். இதுவே நீங்கள் ஃபேன் காற்றுல வச்சிங்க அப்படின்னா ரெண்டு நாள் ஆகும் காயறதுக்கு. நான் இன்றைக்கி இதை ஃபேன் காற்றுல வச்சு தான் காய வச்சுருந்தேன். நல்லா காஞ்சு கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்போ தேவைப்படுமோ அந்த டைமில் நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஹாஸ்டலில் இருக்கிறவங்க, பேச்சுலராக இருக்கிறவங்க, நம்ம எங்கேயாவது வெளியூர் போகிறோம் அப்படின்னா கூட இதை நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. ரொம்ப நாளுக்கு இது கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு மூடி போட்டு விட்டுருங்க. அது அப்படியே இருக்கும், கெட்டு போகாமல் இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ஒரே ஒரு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நம்ம இப்போ ஒரு நிமிஷத்துக்கு கைவிடாமல் வதக்கி எடுத்துட்டோம்னா வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நான் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துருக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இது நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளியையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கலாம் அப்படின்னா அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கி பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம செஞ்சு வச்சோம் இல்லைங்களா, இது இந்த உருண்டைகளை இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நீங்கள் எடுத்து சேர்த்துக்கலாம். இதில் நாம் எல்லா பருப்பும் சேர்த்து செஞ்சதால் ரொம்ப ஹெல்த்தியும் கூட, அதே சமயத்தில் சட்டுன்னு நம்ம எடுத்து சமையல் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
இது செய்யும்போதே தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் இந்த குழம்புக்கு நம்ம கிரேவி செய்யும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாகாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த உருண்டைகள் எல்லாம் நல்லா காஞ்சு போயிருக்கும், கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். அதனால் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளே நல்லா மசாலா ஏறி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ மூடி போட்டு நான் அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்கும் போதே இது நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கொஞ்சமாக கறிவேப்பிலைகள், கொஞ்சம் கொத்தமல்லி தழைகள் எல்லாம் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதால மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்குங்க. சிக்கன் சாப்பிடாம மட்டன் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சூப்பரான ப்ரோட்டீன் சத்து தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒரு முறை செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். நான் இப்போ செஞ்சு வச்ச இந்த உருண்டைகளில் கொஞ்சம் தான் எடுத்து இந்த மாதிரி கிரேவி செஞ்சுருக்கிறேன். மிச்சம் இருக்கக்கூடிய உருண்டைகளெல்லாம் நம்ம அப்படியே வச்சுட்டு எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் எடுத்து நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நான் இதை சப்பாத்திக்கு சைடிஷ்ஷாக தான் வச்சுருக்கிறேன். இப்போ நான் அந்த உருண்டைகளை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே எல்லாம் நல்லா ஊறி போயிருக்கும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எல்லாம் மசாலாலாம் ஊறி நல்லா டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரு கப்பு போதும். நம்ம உடம்புல எந்த வியாதி இருந்தாலும் அதை குணப்படுத்துறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் அதிகப்படியான இரும்பு சத்தும் நிறைய விட்டமின்ஸும் இருக்கிறதால நிறைய நாடுகளில் இதை மருந்து தயாரிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணுறாங்க. கைவலி, கால்வலி, முட்டு வலி இப்படி எந்த இடத்துல வலி இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய சக்தியும் இதுக்கு இருக்குது. இதில் நாம் ஒரு கப்புக்கு எடுத்துக்கலாம். இப்போ நாம் எடுத்திருக்கக்கூடியது வெள்ளைச்சோளம். இந்த வெள்ளைச்சோளம் எல்லா கடைகளுமே கிடைக்கும். ஒரு கப்புக்கு அளவு எடுத்து ஒரு பவுலில் போட்டு இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதில் நிறைய தூசி இருக்கும். அதனால் ஒன்றுக்கு ரெண்டு முறை நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கணும். முதல்ல நாம் இதை ஊற போட எதுவுமே செய்யலை, ஜஸ்ட் இந்த மாதிரி கழுவி மட்டும்தான் எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கழுவி வச்சிருக்கக்கூடிய இந்த வெள்ளைச்சோளத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. முன்னாடி காலத்தில் அரிசி உணவுகள் அதிகமாக இருக்காது. அந்த காலத்துல எல்லாம் மக்கள் எல்லாருமே இந்த வெள்ளைச்சோளத்தை தான் சாப்பிடுவாங்க. இதை சோறாக்கி சாப்பிடலாம், பணியாரம் செஞ்சு ஸ்நாக்ஸ் மாதிரி இப்படி எல்லா விதத்துலேயுமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு முறை அரைச்சதுக்கு அப்புறமா இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மறுமுறை நல்லா அரைச்சி எடுக்கும்போது நல்லா மைய அரைஞ்சு கிடைக்கும் நமக்கு. ஓரளவுக்கு சின்ன கொர கொரப்பு தன்மை இருந்தாலும் அதை நம்ம ஒன்றும் பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நமக்கு அரைஞ்சு கிடச்சிருக்குதுங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து அரைச்சாலும் ஒன்றும் ஆகாது. நாம் இதில் தண்ணி சேர்த்து தான் வேக வைக்க போகிறோம். வாரத்தில் ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் கூட நாம் இதை சாப்பிட்டுக்கலாம். இதில் நம்ம காலையில் டிஃபன் சாப்பிட்டுக்கலாம், அல்லது மத்தியானம் லஞ்சுக்கு கூட நாம் இதை சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம உடம்புல இன்சுலின் சுரக்கிறதுக்கு இந்த சாப்பாடு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது இந்த டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகர் நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த வெள்ளைச்சோளம் ஒரு முக்கியமான உணவு அப்படின்னு கூட சொல்லலாம். இதை சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது ஃப்யூச்சரில் நமக்கு இந்த சுகர் வியாதி வரவே வராது. ஒரு கப் அளவு சோளத்துக்கு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த தண்ணி ஓரளவுக்கு நல்லா கொதிக்கிற அளவுக்கு வந்ததும் நம்ம மாவு மாதிரி கலக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த வெள்ளைச்சோளத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. நாம் இதை நல்லா மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறதால இது சீக்கிரமாக வெந்துடும். அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம கரண்டி வச்சு ஒரு சைடில் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்ம ஊற்றும் போது சிம்மில் வச்சு ஊற்றணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு ஊற்றணும் அப்படின்னா ஒரு சைடில் மட்டும் கட்டி பிடிச்சிடும். அதனால் இந்த மாதிரி ஊற்றின உடனேயே கொஞ்சம் ஒரு முறை கிண்டி விட்டுக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி விடும்போது அதுவும் கூடவே சேர்ந்து வெந்துக்கிட்டே வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறும் போதே பாருங்கள் ஓரளவு கட்டி ஆயிருக்குது. இப்போ நாம் இதை ஒரு அஞ்சு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம க்ளோஸ் பண்ணி வேக வைக்கும்போது தீ பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்மில் தான் இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்குது. இது ஒரு வெயிட் லாஸ் உணவுப் பொருள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் எல்லாம் தானாகவே கரைஞ்சு போயிடும். அதே மாதிரி நேச்சுரலாகவே இன்சுலின் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்குங்க. இது இந்த மாதிரி நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது இன்னும் நல்லா கெட்டியாக வேணும், களி மாதிரி வேணும்னா ஒரு கப் அளவுக்கு சாப்பாடு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிளறும் போது இது நல்லா கெட்டியாகும். அந்த வேளையை நம்ம களி மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சு கூட சாப்பிட்லாம். அல்லது சாப்பாடு சேர்க்காமல வெறுமனே இப்படி கூட சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சாப்பாடு எதுவும் சேர்த்துக்கல, அப்படியே தான் சாப்பிட போகிறோம் நாங்கள். இதுக்கு நான் இன்றைக்கி சைடிஷாக மட்டன் குடல் கிரேவி எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி கீரை குழம்பும் செஞ்சுருக்கிறோம். நான்வெஜ், வெஜிடேரியன் இப்படி எல்லா சைடிஷுமே இதுக்கு செட் ஆகுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கஞ்சியாக மாதிரி குடிச்சிக்கலாம். கஞ்சி மாதிரி குடிக்கணும்னா காய்ச்சும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிக்கலாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.